இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மரண பீதியை கிளப்பிய பழைய சம்பவம், முதல்வருக்கு தக்க பாடம் புகட்டிய தமிழக மக்கள். திமுக கணக்கு நஷ்ட கணக்காக போனதனால கதறுவதை தவிர வேற எதுவுமே கைகூடலை. அப்படி என்ன நஷ்ட கணக்கு, அதை கடைசியில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மரண பீதியை கிளப்பிய பழைய சம்பவம் தொடர்பாக சில வார்த்தைகளை உங்ககிட்ட சொல்லி போடுறேன். ஏன்னா நேற்று நடந்த சம்பவத்துக்கும் பழைய சம்பவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் தனக்குன்னு வருகின்ற போது எந்த அளவுக்கு சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செய்கிறாங்க பாருங்கள். எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தில் ரெண்டு போராட்டமானது தன்னெழுச்சியாக நடந்தது. ஒன்று ஜல்லிக்கட்டு போராட்டம். ஏன்னா ஒரு அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சுருந்தா இதெல்லாம் செஞ்சுருக்கும்பா, நம்ம கை வீசிக்கிட்டு போகலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஹாயாக வந்துடுறாங்க. ஆனால் தானாக முன்னெடுக்கின்ற போது போராட்டம், நம்ம தான் குடிநீருக்கு ஏற்பாடு பண்ணணும், நம்ம தான் மருத்துவ வசதிக்கு ஏற்பாடு பண்ணணும், நாம தான் நிழலுக்கு உணவுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களால முடிந்ததை கையில் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. அதனால் மெரினா போராட்டமாக இருந்தாலும் சரி, டங்ஸ்டன் பேரணி போராட்டமாக இருந்தாலும் சரி, அமைதியாக முடிந்தது. ஆனால் தமிழகத்தில் இன்னொரு நிகழ்வும் நடந்தது. அது திமுக ஆட்சிக்கு ஆப்பே வச்சுது. அதுதான் விமான சாகச நிகழ்ச்சி. ஜெயலலிதா ஆட்சியிலேருந்து தான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி மூணில் இதே மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சியை ஜெயலலிதா அவர்கள் நடத்தி முடித்தார்கள். அந்த தருணத்தில் யாரும் மருத்துவமனைக்கு போக முடியலையே, மயக்கம் வருதே, ஐயோ ஆம்புலன்ஸ் இல்லையே, ஐயோ மருத்துவ முகாம் இல்லையே, ஐயோ தண்ணி இல்லையே, ஐயோ நேல் இல்லையே, இப்படி எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லையே என்று கதறவே இல்லை. அழகாக விமான சாகச நிகழ்ச்சியை நடத்தி முடித்தாங்க. ஜெயலலிதா ஆட்சியில் கூட தான் விமானத்துறையை சார்ந்த அதிகாரிகள் விமான சாகச நிகழ்ச்சி நடத்த போகிறோம், அதற்கான ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயத்தையும் கூடுதலாக செஞ்சாங்க. ஆனால் திமுக ஆட்சியிலும் வந்து விமான சாகச நிகழ்ச்சி நடந்தது. நாம் எதெல்லாம் மக்கள் இல்லை என்று கதறுவார்கள் என்று சொன்னோமோ அத்தனை விஷயங்களும் இல்லாமல் தட்டுப்பாடு ஏற்பட்டு மக்கள் அஞ்சு பேர் உயிரே இழந்து விட்டார்கள். ஆம்புலன்ஸ் இருந்தது, ஆனால் போகிறதுக்கான வழி இருந்ததா? காவல்துறை இருந்தாங்க, அந்த வழியை ஒழுங்குபடுத்தினாங்களா? மக்கள் இப்படி கஷ்டப்படுகின்ற போது ஆட்சியாளர்கள் மாடத்தில் இருந்துக்கிட்டு விமான சாகச நிகழ்ச்சியை ரசித்தாங்க, சிரித்தாங்க. ஸோ மக்களுக்கு செம கோபம். அதுவும் ஒரு வெயில் தருணம் தான். நேற்று இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி போனதும் வெயில் தருணம் தான். அதனால் கடந்த கால நினைவானது மரண பீதியை கலப்பிச்சு. இந்த பேரணிக்கு வர்றவங்க இளைஞராக வராங்களோ இல்லை வயதானவர்கள் வருகின்றார்களோ நமக்கு தெரியாது. ஆனால் அழகாக முன்னேற்பாடுகளை செய்யுங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு இரநூறு இடங்களில் அரேபியன் ஸ்டைலில் கலர் கலராக வந்து நேர்குடைகள் வச்சாங்க.
எழுபது இடத்துல குடிநீரை வச்சாங்க. மொத்தமே மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு தான் நடக்க போகிறாங்க, நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லை, பதினெட்டு பத்தொம்போது இடங்களில் வந்து கழிப்பிடங்கள், ஒரு பதினாறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ முகாம்கள், ஒரு பதினஞ்சு இடத்துல வந்து ஆம்புலன்ஸு, இப்படி சூப்பரான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு நேற்று பேரணி போனாங்க. ஏன்னா விமான சாகச நிகழ்ச்சியானது திமுகவுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதை கூட நாம் விமானத்துறை அதிகாரிகள் மீது பழி போட்டுட்டோம். அவங்க எந்த அளவுக்கு கட்டமைப்பு வேணும்னு சொன்னாங்களோ, எந்த அளவுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னாங்களோ அந்த அளவுக்கு ஏற்பாடு செஞ்சுங்க. ஆனால் அதை தாண்டி மக்கள் வந்துட்டாங்க, அவங்களும் எதிர்பார்க்கல, நாங்களும் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த அசம்பாவிதத்துக்கு விமானத்துறையை சார்ந்த அதிகாரிகள் மீது பழியை போட்டுட்டு நம்ம தப்பிச்சிட்டோம். ஆனால் இன்னைக்கு இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேரணியை முன்னேற்பாடு செஞ்சிருப்பது யாரு? நாம. இதில் மட்டும் அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா உன்னை யார் பேரணி கூப்பிட சொன்னது? நீ என்ன நாட்டுப்பற்று கொண்டவனா? உங்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கீங்களா? இல்லை சுதந்திரம் வேண்டும் என்று கேட்டிருக்கீங்களா? இல்லை சுதந்திரத்துக்காக போராடி இருக்கீங்களா? இல்லை சுதந்திரம் பெற்ற பிறகுதான் தனிநாடு கேட்கலையா? இந்திய தேசியத்துக்கு எதிராக இன்றைக்கும் ஒன்றிய அரசு என்று சொல்லிட்டு இருக்கீங்க. மறைமுகமாக வந்து வரி கொடுக்க மாட்டேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஜிஎஸ்டிக்கு எதிராக மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் மாநில சுயாட்சி கேட்டுட்டு இருக்கீங்க. இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் கேட்காத ஒரு கோரிக்கை மாநில சுயாட்சி கேட்டிருக்கீங்க. மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமாக இருப்பது என்பது வேறு, மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பது என்பது வேறு. ஆனால் நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிராக உங்கள் ஆளுகளும் நீங்களும் கடந்த காலங்களில் பேசவே இல்லையா? எந்த அளவுக்கு நாட்டுக்கு எதிராக பேசுகிற ஆள் நீங்கள்? நீங்கள் பேரணி போலன்னு சொல்லிட்டு எவன் அடித்தான்? நீ பேரணிக்கு கூப்பிட்டுட்டு தண்ணி வச்சியா குடிக்கிறதுக்கு? இல்லை இயற்கை உபாதை கழிப்பதற்கு கழிப்பிடங்கள் வச்சியா? இல்லை பேரணிக்கு வர்றவங்களுக்கு உடல் உபாதை ஏற்பட்டால் என்ன பண்ணுது? மருத்துவ முகாம்களோ இல்லை ஆம்புலன்ஸோ ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கியா? என்னதான் மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நடைப்பயணமாக இருந்தாலும் நீ தாங்குவையா? வர குழந்தை குட்டி தாங்குமா? ஏன் ஏற்பாடு பண்ணலை? உன்னை யார் பேரணிக்கு ஏற்பாடு பண்ண சொன்னது? ஆனால் இந்தியாவில் பாஜக எத்தனையோ மாநிலங்களில் ஆளுது. அவங்க எப்போதும் பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லுவாங்க. இராணுவத்துக்கு ஆதரவாக, ஆட்சியாளருக்கு ஆதரவாக நிற்பாங்க எப்பவுமே. அவங்க ஆளுகின்ற மாநிலத்தில் கூட பேரணி எங்கேயும் போகலையா? நீ ஏன் பேரணி போன? நாட்டுப்பற்ற நீ வெளிப்படுத்தி ஆகணுமா? நாட்டுக்கு எதிராக பேசி போட்ட நீங்கள் நாட்டுக்கும் இராணுவத்துக்கும் ஆதரவாக இருப்பதை பேரணி மூலமாகத்தான் காட்டணுமா? உன்னுடைய அரசியலுக்கு இவ்வளோ பேரை பலி கொடுத்துட்டே என்ன முன்னேற்பட செஞ்ச அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு மெரினா விமான சாகச நிகழ்ச்சி போன்று ஏதாவது நடந்துடக்கூடாது என்பதற்காக சூப்பரான முன்னேற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. கரெக்டாக ஒரு மூன்றரை மணிக்கு முன்னாள் இராணுவத்தினர் வந்து குவிந்து விட்டார்கள். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்களும் பெண்களும் ஒன்று திரண்டு விட்டார்கள். எல்லாருடைய கைகளிலும் வந்து மூவர்ண கொடி. அது மட்டும் கிடையாது, பல பேர் வந்து மூவண்ணத்திலே வந்து உடை அணிந்திருந்தார்கள். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் டிஜிபி அலுவலகத்தில் இருந்து பேரணியை தொடங்கினாரு. நேராக போர் நினைவு சின்னம் வரைக்கும் போய் முடிந்தது. அங்கே பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு வந்து புகைப்படங்கள் வைத்திருந்தார்கள். நம்ம முதல்வர் அஞ்சலி செலுத்துவதற்காக சொன்னபடியே பேரணியானது சரியா போர் நினைவு சின்னத்தில் வந்து முடிந்தது. அங்கே புகைப்படங்களாக மறைந்து போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு அப்புறம் கலைந்து சென்று விட்டார்கள். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் பேரணி போனதை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கின்றார். நாங்கள் பெருமைப்படுகின்றோம் இராணுவத்தினுடைய உழைப்பையும் தியாகத்தையும் எண்ணி அப்படின்னு பதிவிட்டிருக்கின்றார். இந்த பேரணி போகிறதுக்குள்ளாகவே வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேரும் சண்டை கிடையாது, சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக அந்த சமாதானத்தை வரவேற்றிருக்கின்றார். எட்டு கோடி தமிழக மக்களும் இராணுவத்தின் பின்னாடி இருக்கிறாங்க, நாட்டின் பின்னாடி இருக்கிறாங்க. எதற்கும் துணிந்தவர்களாக நாங்கள் இருப்போம், எல்லாவற்றுக்கும் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்துக்கு நன்றி தெரிவித்து ட்வீட் போட்டிருந்தார். அதுலேயும் திமுக எப்போதுமே சரி, கலாச்சார ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக எப்பவுமே பிரிவினை பேசக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்படியாப்பட்ட கட்சியிலிருந்து ஒரு முதல்வர் இராணுவத்துக்கு ஆதரவாக, நாட்டுக்கு ஆதரவாக, குறிப்பாக பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு, அந்த நாட்டுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கையில் இந்தியா இறங்கியிருக்கின்ற போது இராணுவத்துக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி கொடி பிடிப்பது, பாரத் மாதா கி ஜெயெல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஜெய் இந்துலாம் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பேரணி போனதே பெரிய விஷயம் இல்லையா? நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த பேரணியை வரவேற்றிருக்கின்றார். நம்ம முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவித்திருக்கின்றார். உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையாப்பா அப்படின்னு ஆளுநர் வந்து அதிசயத்திருப்பார் போல் இருக்குது. ஆனால் தான் பேரணியை நம்முடைய ஆளுநர் வரவேற்றிருக்கின்றார். இதெல்லாம் பழைய சம்பவங்கள், திமுகவுடைய வரலாறுகள் எல்லாம் பேசணும் நாம. அதில் விமான சாகச நிகழ்ச்சியில் நடந்த துஷ்ட சம்பவங்கள் நம்முடைய பேரணியில் நடந்துவிடக்கூடாது என்பது திமுகவுக்கு மரண பீதியை கிளப்பிச்சு சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சாங்க. பேரணியில் எந்த குழப்பமும் இல்லை. நம்ம முதல்வர் முன்னோக்கி நடந்து வருக, பின்னாடியே கனிமொழி மற்றும் ஏவா வேலு போன்ற அமைச்சர்களும், இந்த பக்கம் ஒரு நாலு கிறிஸ்தவர்கள், இந்த பக்கம் ஒரு நாலு இஸ்லாமியர்கள் தேசிய கொடி தாங்கி கொண்டு முன்னே நடந்து வந்த காட்சி இந்தியா அனைவருக்கும் சொந்தமானது என்பது பறைசாற்றிய விஷயமா இருக்குது. ஆனால் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டிய தமிழக மக்கள்னு சொன்னோமே, எதில் பாடம் புகட்டி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது திமுக எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு பேரணி போனோம், இல்லை கலைஞருக்கு நினைவு நாள், கலைஞருக்கு பிறந்த நாள், மெரினாவில் போய் அஞ்சலி செலுத்தணும், மரியாதை செலுத்தணும், எல்லாரும் பேரணிக்கு வந்துருங்க, கருப்பு உடை அணிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது திமுக காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வரணும். அப்படியே காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வந்தால் கூட கிழங்கட்டு தான் வரும், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் வருவாங்க. ஆனால் நேற்றைய பேரணியில் இளைஞர் பட்டாளமும் சரி, இந்திய முன்னாள் இராணுவத்தினரும் சரி, பெண்களும் சரி, அதிகமான பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ திமுகவுக்கு என்ன சொல்லுது தமிழகம்? தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் தேசியவாதிகளாக இருக்கின்றார்கள், இந்திய தேசியத்தை ஆதரிக்கின்றார்கள், இராணுவத்துடன் இருக்கிறாங்க. ஸோ தமிழர்கள் இருக்கக்கூடிய தேச பற்று என்பது திமுகவுக்கு பீதியை கலைப்பிருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இராணுவத்துக்கு ஆதரவாக ஒரு பேரணி போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு மக்கள் தன்னெழுச்சியாக கூட்டம் கூடிட்டாங்க முதல்வருடன். அந்த வெள்ளத்தை மக்கள் வெள்ளத்தை பார்த்த பிறகு தமிழக மக்கள் இவ்வளோ தேசிய உணர்வுடன் இருக்கின்ற பொழுது அடுத்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவோமா இல்லை தோல்வி அடைஞ்சிடுவோமா? இரண்டாவது, கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடும்போது வரமாட்டான், ஆனால் தேசிய கொடியை ஏந்தி போவதற்கு இவ்வளோ பேர் வரானடா, என்னடா எப்படா தேசிய சிந்தனை உங்களுக்குள்ளே வந்துச்சு? நாம் திராவிட கழகமாக இருக்கிறதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இந்திய தேசியத்துக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ கூட நம்ம தமிழக மக்கள் மத்தியிலிருந்து இந்திய தேசியத்தை வந்து வேறு இருக்க முடியலையே. திராவிட தேசியம் என்ற ஒரு தேசியத்தை கட்டமைக்கணும்னு பார்க்குறோம், யாரும் திராவிட தேசியத்தை தூக்கி பிடிக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இராணுவத்துக்கு ஆதரவான பேரணியில் ஏகப்பட்ட பேர் கலந்து கொண்டார்கள். இதில் பிரிவினைக்கின்ற இடமே இல்லை. இனி திராவிடத்தில் இருக்கிறவங்க மாநில சுயாட்சி கேட்பதே வந்து சிக்கலாக இருக்கும். இல்லை நாட்டை தனிநாடாக கேட்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு எங்களை உருவாக்கிடாதீங்க அப்படின்னு ஆ ராசா போன்றவங்கெல்லாம் இனிமே பார்த்து தான் பேசணும். ஏன்னா இராணுவத்துக்கு ஆதரவாக குவிந்த மக்களை பார்த்த பிறகு நம்முடைய கொள்கையிலிருந்து மாற்றம் வேண்டும் அப்படின்றது தமிழக மக்கள் தக்க பாடத்தை புகட்டியிருக்காங்க. நாங்கள்லாம் தேசத்தின் பக்கம் இருக்கிறோம்பா, திராவிடத்தின் பக்கம் கொஞ்சம் தான் இருக்கிறோம்பா. திராவிட தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றால் நாங்கள் வரமாட்டோம், ஆனால் தேசத்துக்கு ஒன்று என்றால் ஒன்று கூடி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேசத்தின் பக்கம் இருக்கிறோம்பா அப்படின்னு தமிழக முதல்வருக்கு பாடம் நடத்தியிருக்கின்றார்கள். இப்போ தமிழகம் முழுவதும் உளவுத்துறையானது ஒரு கணக்கு எடுத்தது. அந்த கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லையில் இராணுவம் போர் செய்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக பாஜக பெரிய நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்குது. பாஜக அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் தமிழக மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது? இராணுவம் செய்கின்ற செயலை நாம் ஆதரிக்கணுமா அல்லது எதிர்க்கணுமா? ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு இந்திய அரசமைப்பு சட்டப்படி நாம் ஒரு நாடு எடுக்கின்ற முடிவுக்கு ஆதரவு தெரிவிச்சிடலாம். ஆனால் ஆதரவு தெரிவித்ததோடு அமைதியாக இருக்கலாமா? இல்லை அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு செல்லலாமா? இல்லை ஏன் ஏன் போர், அமைதியாக பிரச்சனையை தீர்க்கக்கூடாதா அப்படின்னு வார்த்தையை உள்ளாமா தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை கண்டுக்கிட்டு வாங்க, தமிழக மக்கள் நினைப்பதை நாம் செயல்படுத்துவோம் அப்படின்னு உளவுத்துறை கிட்ட கேட்டார். தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு பாடம் நடத்தணும். ஏதுமறியாத இருபத்தி ஆறு பேரை கொன்று குவித்திருக்கக்கூடிய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பாடம் கட்டாத முன்னாடி இந்திய இராணுவமானது பாகிஸ்தான்லேருந்து திரும்பி வரவே கூடாது. இருபத்தி ஆறு பேர் விழுந்ததுக்கு பாகிஸ்தானில் இருபத்தி ஆறாயிரம் பேர் சாவணும், விடவே கூடாது. எவெல்லாம் வந்து பெகல்காம் தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டாடினானோ அவன் குடும்பமே இருக்கக்கூடாது, கருவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க. தேசியத்தின் பக்கம் நிற்கிறாங்க, இராணுவத்தின் பக்கம் நிற்கிறாங்க. சரி, இந்த தருணத்தில் நாம் வந்து தேசியத்தின் பக்கம் நிற்கிறோம், மத்திய அரசாங்கம் எடுக்கின்ற முடிவுக்கு ஆதரவாக இருக்கிறோம், இராணுவத்தினுடைய வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுகின்றோம். சரி, அவங்களுக்கு ஆதரவாகவே ஒரு பேரணி நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது அரசியல் ரீதியாக செய்தது தான். ஆனால் இப்படி ஒரு பேரணி போனாரு, இது திமுகவுக்கு கை கொடுத்துருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் லாப நஷ்ட கணக்கில் இது நஷ்ட கணக்காக போச்சு. ஏன் தெரியுமா? இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கலாம், அத்தனை மாநிலத்திலும் வந்து இந்த மாதிரி பேரணி போல நம்ம தமிழ்நாடு முன்னுதாரணமாக செயல்பட்டது. ஆனால் அங்கெல்லாம் பேரணி போலியே அன்றி அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிக்காரங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசலை, இந்தியாவுக்கு எதிராக பேசலை, இந்திய இராணுவத்துக்கு எதிராக பேசலை. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமான பேர் வந்து பாகிஸ்தானை ஆதரித்தாங்க. வெளிப்படையாகவும் சரி, மறைமுகமாகவும் சரி, சமூக வலைத்தளத்திலும் சரி, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி பதிவிட்டார்கள். அதுலேயும் எதுக்குடா போர் அப்படின்னு கேட்டாங்க. மோடி என்னடா பண்ணிட்டு இருக்கிறான், அவன் செஞ்ச தப்புக்கு பாகிஸ்தான் மீது தாக்குதலா? அங்கே இருக்கிறவன் மக்கள் தானே, இங்கே இருக்கிறவன் மக்கள் தானே, இங்கே இருபத்தாறு பேர் செத்தா அங்கே ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரை கொல்வீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசணும் தான் இங்கே அதிகம். அதில் ஒரு ரெண்டு பேரை மட்டும்தான் கைது பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தமிழகத்தில் பெரும்பான்மையானோர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கு எதிராக, இராணுவத்துக்கு எதிராக தான் பேசினாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க, ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தவங்க, இல்லை அந்த இயக்கத்தினுடைய ஆதரவாளர்கள், இல்லை அந்த இயக்கத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், மொழி ஆர்வலர்கள், இன ஆர்வலர்கள், அதோட போச்சுன்னா மண்ணின் மைந்தர்கள், மண்ணுரிமை போராளிகள் என்று சொல்லிவிட்டு மொத்த முட்டும் பாகிஸ்தானுக்காக இருந்தது, இந்தியாவுக்கு எதிராக இருந்தது. தமிழகத்தில் தான் அதிகமாக இது நடந்தது. இப்படி ஒரு பக்கம் இந்தியாவுக்கு எதிராக, இந்திய இராணுவத்துக்கு எதிராக பேசக்கூடியவங்க மீது நடவடிக்கை எடுக்காமல் நாங்கள் இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பேரணி போனால் அது லாப கணக்காக இருக்குமா, நஷ்ட கணக்காக இருக்குமா? மக்களை ஏமாத்திர முடியுமா? சமூக வலைத்தளத்தில் இதெல்லாம் உடைச்சி பேச மாட்டாங்களா? போய் பாருங்கள் எக்ஸ் தளத்தில் எப்படியெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல பேர் பப்ளிக்காக வீடியோவை பகிர்ந்துட்டு இருக்கான்.
நம்ம இராணுவம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துச்சு, நம்முடைய விமானங்கள் எத்தனை உடஞ்சிச்சு, நம்ம விமானங்கள் எத்தனை எரிஞ்சிச்சு, நம்ம இராணுவ வீரர்கள் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற விஷயமெல்லாம் நம்ம மத்திய அரசாங்கமும் இராணுவமும் உண்மை தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாகிஸ்தான் பரப்பன பொய் தகவலை நம்பித்தான் சமூக வலைத்தளத்தில் இருக்கிறவங்க, பத்தியா இந்தியா வாங்கின செம்ம அடி, இந்திய விமானம் போச்சு பத்தியா, இந்திய இராணுவ வீரர்கள் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க இப்போ தெரியுமா, அதனால தான் பாகிஸ்தான் கூட மோதக்கூடாது, என்றைக்கும் பாகிஸ்தான் நமக்கு வலிமையான எதிரி தான், பக்கத்து நாட்டுக்காரனையும் பசுமாட்டை வச்சும் எப்போ பார்த்தாலும் அரசியல் பண்ணுறியா, மோடிக்கு செம்மடி கொடுத்தாங்க பாரு அப்படின்னு பேசுகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. ஒரு பக்கம் நல்ல நோக்கத்துக்காக முதல்வர் பேரணி போனாலும் சமூக வலைத்தளத்தில் நாட்டுக்கு எதிராக இராணுவத்துக்கு எதிராக அதிகமான பேர் பேசுகின்ற போது அதெல்லாம் திமுக கண்டு கொள்ளாதது, திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காதது, இந்த பேரணி நஷ்ட கணக்காக போச்சு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நமக்கு தெரியுதோ தெரியலையோ, தமிழகத்திலிருந்து பாகிஸ்தானுக்கான ஆதரவு குரல் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருந்தது என்பதுதான் உண்மை. பரவாயில்லைங்க, எப்பொழுதும் பிரிவினை பேசக்கூடியது, மாநில சுயாட்சி பேசக்கூடியது திமுக, திமுக அரசாங்கம். அதுவே இராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி நடத்துனது வரவேற்கத்தக்கது. சமூக வலைத்தளத்தில் வந்த கருத்துக்களை உங்ககிட்ட சொன்னேன். ஏன்னா நாம் பேசுனதா நினச்சிக்கிட்டு நம்ம மேலேயே நடவடிக்கை எடுப்பானுங்கப்பா இவங்க. அதற்காக உண்மையை புட்டு வச்சுடுவோம். இந்த செய்திகளுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்திருப்பதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்.